Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி மிருகசீர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து மூன்றாம் பாதத்து பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்முடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் கொண்டவங்க நீங்க தான். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி. இது கால புருஷனுக்கு மூணாவது ராசி. மூணுனா என்னங்க? வெற்றியான ராசின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த பிளான் பண்ணி இறங்கிட்டு அதுல வெற்றியை பார்க்காம வெளியில வராத வராத ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். வெற்றியை பார்க்காம வெளியில வர மாட்டாங்க.
இதுலயுமே சரி, யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி சாதிக்கணுங்கிற பயங்கரமா மைண்டை போட்டு யோசிப்பாங்க. உங்களுக்கு கோபம் வராது. இதுலயுமே பேனால பேசுவாங்க, அறிவால பேசுவாங்க, ஞானத்துல பேசுவாங்க. அவ்வளவு ஒரு டேலண்டான குணம் மிதுன ராசிக்கிட்ட நிறைய இருக்கும் தெரியுங்களா? இந்த ராசியோட சிம்பிள் புதன் வருவாரா? இப்ப புதன் பாருங்க, எதுலையுமே பாருங்க, சாணக்கியமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. உங்களுடைய அறிவை நீங்க வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு தெரியுங்களா? மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய அறிவை வெளியில கொண்டாந்தா நீங்க தான் பெரிய ஆளு. உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவ்வளவுக்கு ஒரு புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே மிதுன ராசிக்கிட்ட இருக்கும், இருந்தே தீரும். இதை மாத்த முடியாது. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி, எப்படா குரு பயிற்சி நமக்கு வரணும்? எத்தனை பேர் மிதுன ராசிக்கிற வெயிட் பண்றீங்க? நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க. குரு வரமாட்டாரா, நம்முடைய பிரச்சனை தீர்த்து வைக்க மாட்டாரா? ஏன்னா உங்க ராசிக்கு குரு வர்றாரு, அதனால சொல்றேன். குரு வந்தாவே குரு பகவானா யாருங்க? தனக்காரகர். நம்முடைய வாழ்க்கையில தனம்னா என்னங்க? பணம், ஐஸ்வர்யம். இப்ப தனக்காரர் யார சொல்லுவாங்க? குருவை தான் சொல்லுவாங்க. புத்திரக்காரர், குழந்தைக்கு காரகர். நல்லா பாருங்க, உங்களுடைய குழந்தைக்கு காரகர் யார்? குரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு குணத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு. நல்ல ஒழுக்கமான பேரு வாங்கணும்னா குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா இருக்கணும். ஒரு வேலையை கத்துக்கணும்னா உங்களுக்கு ஒரு குரு இருக்கணும். நமக்கு ஒரு வேலையை சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்கன்னா யாரு? நமக்கு குருமார்கள் தான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க குரு பகவான். ஆசிரியர் வேலை பார்க்கறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, வட்டி தொழில் பண்றது, அறநிலைத்துறை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே குரு பகவான் தான். பெரிய பெரிய ஞானிகள் எல்லாமே குரு பகவான் தான். பல மொழி பேசுறாருன்னா அவர்கிட்ட குரு ஆள் அதிகமா இருக்கும். பல மந்திரம் சொல்றாருன்னா அவர்கிட்டையும் குரு பகவான் இருப்பார். நகைக்கு கார அவர் பேர் தான் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. பொன், நகை, பணம், இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு பகவான். கல்வி நிறுவனம் வச்சு நடத்தணும்னா குரு பகவான் ஜாதகத்துல இல்லாம யாருமே கல்வி நிறுவனம் வச்சு நடத்த முடியாதுங்க. பொதுவா ஆசிரியர் பணி எல்லாமே பாருங்க, கோவில் ட்ரஸ்ட் எல்லாமே குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஏன் ஒரு நீதி சொல்றாங்கன்னா, ஒரு பத்து பேருக்கு ஒரு புத்திமதி சொல்றாங்கன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் நல்லா இருப்பார். கோர்ட்டுல பாருங்க நீதிபதினு சொல்லுவாங்கல்ல, அவர் யாரு? குரு தான். எல்லாமே குரு பகவான் ஜாதகத்துல ஒரு பயங்கரமான ஒரு முக்கியமான கிரகம். இவர் இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு பலன்கிறாங்க. ஏன்னா அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? ஏழாம் வீட்டு அதிபதி பிளஸ் பத்தாம் வீட்டு அதிபதி. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. அதுல குருவுடைய பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் பார்ப்போம். அதுல என்னன்னா, இது ஒரு பொது பலனா தயவு செய்து எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா விதி ஜாதகம் தான் நூத்துக்கு எண்பது பர்சன்ட் வேலை செய்யும். கோச்சார பலன் இருபது பர்சன்ட் தான். அப்ப விதி ஜாதகத்துல குரு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு, நல்லவரா கெட்டவரா, ஒரு பாதகஸ்தானத்துல இருக்கலாம், மறைவுல போயிருக்காருன்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. அப்பதான் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்க முடியும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. கரெக்டான பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. உயிருங்கிறது என்ன, உங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உங்களை தீர்மானம் பண்ணும். யாரு என்ன கர்மாவுல பிறந்திருக்காங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறைவன் ஒரு கர்மா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யணும்னா உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த தசாபுத்தி வருது, இது நடக்க போகுது, இது நடக்காது, ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சா சொல்ல முடியும். அப்பதான் அது நடக்கும். சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் நான் வீடு கட்டினையா, இடம் வாங்கினையா, பூமி வாங்கினையா, வெளிநாடு வெளியூர் போனையா, படிப்பு நல்லா இருந்துச்சு, இது எல்லாமே நல்லா இருந்துச்சு, பெரிய ஆளா வந்தையா அப்படின்னு ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஜாதகத்துல தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் இதுதான் ரீசன். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த குரு பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு. குரு உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய மனைவி, குடும்ப, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டு தொழில், பொதுமக்களுடைய தொடர்பு எல்லாமே ஏழாம் பாவம், மீடியா எல்லாமே ஏழாம் பாவம் தான். அடுத்து பத்து, நீங்க சொந்த தொழில் பார்ப்பீங்களா, வேலை பார்ப்பீங்களா, பட்டம் வருமா, பதவி வருமா, அந்தஸ்து வருமா, கௌரவம் வருமா, மாமனார் மாமியார் உறவு எப்படி இருக்கும், இதையும் காட்டக்கூடிய கிரகம் குரு. அப்ப இவ்வளவுக்கு குரு காரகமா வராரு. அப்ப உங்க ராசிக்கு வந்தா என்ன பண்ணுவார்? நல்லா பாத்துங்க. இவ்வளவுக்கு நல்ல விஷயத்துக்கு அவர் வர்றாரு. உங்க ராசிக்கு வந்தா என்ன, நீங்க பத்து பேருக்கு நல்லது சொல்ல போறீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. ஆல்ரெடி எப்போதுமே நீங்க புத்திசாலி, உங்களுக்குள்ள இன்னும் ஞானம் வந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க, அதி புத்திசாலியா மாறிடுவீங்க. அதிகமா புத்திசாலி குணம் வந்துடும், அறிவு வந்துடும், ஞானம் வந்துடும், திருப்தி வந்துடும், எல்லாமே வந்துருங்க. இப்ப ஏன் நீங்க பயப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க தைரியத்தை விடாதீங்க. எல்லாம் மிதுன ராசிக்கெல்லாம் தைரியத்தை இழந்து போய் அப்படியே பயந்து போயிருக்கீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போகாதீங்க. ஃபர்ஸ்ட் தைரியமா வாங்க. அதான் சொல்றாரு, யாருமே கர்மா இல்லாம வாழ முடியாது. அந்த கர்மத்தை எப்படி நம்ம ஜமாளிக்கணும், எப்படி நம்ம பெரிய ஆளாகணும், இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்து காட்டணும், இந்த அறிவு ஞானத்தை உங்க மூளையை யூஸ் பண்ணுங்க, நீங்க பெரிய ஆளாயிருவீங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டம் பார்த்துருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலையே. சில பேருக்கு ஜாதக தசாப்தெல்லாம் கஷ்டம் பார்த்துருப்பீங்க, நான் இல்லைன்னே சொல்ல கிடையாது. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், ரெண்டு பேருக்கு எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பத்திய கேள்வி கேட்டு பாருங்க. மிதுனராசி கேளுங்க, மனைவியா இல்ல கணவனா மருத்துவ செலவா, இல்ல நண்பர்கள் கூட்டாளி எதிரியா பண்ணானா, இல்ல உங்களுக்கு பழக்கப்பட்டவங்க எதிரியா பண்ணானா, இல்ல மேல அதிகாரி உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணாரா வேலை பார்க்குற இடத்துல கேளுங்க. ஆமாம் பாரு. எத்தனை பேருக்கு கடன் அதிகமாச்சு மட்டும் கேட்டு பாருங்க. இந்த மூணு நாலு மாசம் கடன் ரொம்ப டைட்டா இருந்துச்சா கேட்டு பாருங்க. தாய்மாமன் உறவுல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு கேட்டு பாருங்க. ஆமான்னு சொல்லுவாரு. வண்டி வாகனம் வீட்டு இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் பார்த்தாங்க கேளுங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல பேருக்கு தடை வந்துச்சு.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் படிப்பு கல்வி, நான் அரசாங்க வேலை எழுதிருக்கேன், இன்னும் ரிசல்ட் கிடைக்கல, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருக்கேன், எதுவுமே ஒரு மாற்றம் கிடைக்கல, ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டேன், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, இல்ல அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, குடும்பத்துல நிறைய செலவை பார்த்தேன், ஒரு மன சஞ்சலத்துக்கு ரொம்ப ஆளாகிட்டேன் இந்த ரெண்டு மாசம். ரீசன் உண்டு கண்டிப்பா, இதெல்லாம் இருந்துச்சு. இனிமே ஜாதகத்துல நல்லா தசாபதி இருந்தா இனிமே இது மாத்தி அமைக்கலாம். உங்க ஜாதகத்துல ஏன்னா அடுத்து வரக்கூடிய உங்க ராசி குரு வந்தா யோகத்தை மட்டும் தான் செய்வார், ஒரு பலவீனத்தை கொடுக்கவே மாட்டார். எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கல, இப்ப கொடுப்பாருங்க பாருங்க வேலை, சூப்பரான வேலை. உங்க ராசிக்கே குரு வந்து எங்க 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 பாக்குறாரு, அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, ஏழாம் இடத்தை பாக்குறாரு, ஒன்பதாம் இடத்துல பாக்குறாரு. உயர்ந்த பதவிக்கு உயர்ந்த இடத்துக்கு குருபகவான் வேலை உத்தியோகத்துல கொண்டு போய் ஆகவே வேணும், ஆகணுங்க. இதாங்க அவருடைய வேலையை. அப்ப ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் முன்னாடி போயிட்டார், ப்ரொமோஷன் ஆகிட்டார், என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியல. இப்ப கொடுப்பாருங்க ப்ரொமோஷனை, ஆசைப்பட்ட விஷயத்தை இப்ப அடைய வைப்பாருங்க உங்களுக்கு. இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வேலை உத்தியோகம் அனுகூலம் எல்லாமே சூப்பரா அமையும் பாருங்க. மிதுன ராசிக்கு சூப்பரான வேலை கிடைக்கும் பாருங்க, நல்ல வேலை கிடைக்கும் பாருங்க, உயர்ந்த இடத்துக்கு போய் பாருங்க. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், அங்கேயே ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளியூர்ல வேலை பார்க்கலாம், அங்கேயே இருக்கும். நிறைய பேர் இடம் மாறியே போகலாம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரியே போகலாம். அதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கு. வீட்டுல சுபகாரியம் நிறைய நடக்க போகுது. திருமணம் எத்தனை பேருக்கு தடைப்பட்டுச்சு கேளுங்க, ஆமாம்பாங்க. திருமணம் பேசி அடிச்சு கிட்ட போனேன், இந்த ஒரு வருஷமா என்னால முயற்சி பண்ணிருக்கேன், ஆனா திருமணம் பண்ண முடியல. எல்லா வரன் வருது, நூத்தம்பது வரன் பார்த்தேன், ஆனா எனக்கு திருமணம் ஆகல. இப்ப கொடுப்பாருங்க சுபகாரியத்தை. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, முதல் திருமணம் எல்லாமே கைகூடி வரும். திருமண வாழ்க்கை தடை இல்லை, நூத்துக்கு நூறு பர்சன்ட் திருமணம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அமோகமா இருக்கும். சுபகாரியம் சுப செலவு திருமணத்துல கண்டிப்பா வந்தே தீரும். இதை மாத்த முடியாது. நல்ல காரியம் நடந்தே தீரும், இதை மாத்த முடியாது உங்களுக்கு. அப்ப திருமண சம்பந்த தோஷ தடை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரணும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல குழந்தை, ஆரோக்கியமான குழந்தை மிதுன ராசி கிடைக்க போகுது முருகனுடைய அருளால். கண்டிப்பா உண்டு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இப்ப வாங்கணும். இதான் இந்த குரு பெயர்ச்சியுடைய பலன். பாத்துங்க. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கடன் எங்க வேணா போய் லோன் கேளுங்க, லோன் ஒன் நெக்ஸ்ட் சாங்ஷன் ஆகும். இப்ப எவ்வளவு பெரிய கடனுக்கு பதில் சொல்லி நீங்க அடைக்கக்கூடிய நேரம் வரும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். தொழில சாதிப்பீங்க. நிறைய பேர் இப்ப சொந்தமா தொழில் பண்ணா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை தூக்கி அடிங்க. இப்ப பெரிய ஆள் நீங்க தான். தொழிலை பத்தி கவலையப்படாதீங்க, கண்டிப்பா இறங்குங்க, சாதிக்கலாம் உங்களுக்கு. இப்ப நகை, பணம், பொருளாதார வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு உண்டு. நகை எத்தனை பேர் வாங்க போறா மட்டும் பாருங்க, இடம் எத்தனை பேர் வாங்க போறா மட்டும் பாருங்க, வீடு எத்தனை பேர் வாங்க போறா மட்டும் பாருங்க. இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில நடந்தே தீரும். உங்களுக்கு ஜென்ம குருவா வந்தாலும் உங்களுக்கு குரு கெட்டது செய்ய மாட்டார், உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார்.
இதெல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க, லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே தேடி வரும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கரெக்டா லாட்ரி யோகத்தை தூக்கி அடிச்சீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணி பாருங்க, பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரர் ஒரு சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்லயும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் இப்ப எழுதுங்க. ஏன் நம்ம அரசாங்க வேலையை எழுத சொல்றோம்? குரு ஞானத்தை கொடுக்க நான் வந்து உட்கார்ந்துருக்கப்பா, நீ எழுதுப்பா, உனக்கு அரசாங்க வேலையை அமைச்சு தரேன்னு சொல்லுவார். உங்க ஜாதகத்துல லக்னத்துல எத்தனை பேருக்கு சூ சூரிய பகவான் தொடர்பு இருக்காரோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. அரசாங்க வேலை கன்ஃபார்ம் கிடைச்சே தீரும். அரசியல்வாதிக்கும் சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க, பேங்க் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, ஷேர் மார்க்கெட்டிங் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, போலீஸ் இராணுவத்துறை இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்குங்க. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்குங்க. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை நல்லா இருக்கும். மெயினா உடம்பு உடல் உபாதை உங்களுக்கு இருக்காதுங்க. எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனீங்க, இனிமே மருத்துவ செலவு இல்லைங்க, தைரியமா இருங்க. குரு எல்லாமே பார்த்து பாருங்க. இப்ப பெண்களுக்கு பாருங்க எல்லாமே காரியம் வெற்றியா வருங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய உங்களை நிறைய இருக்கு. உங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. இனிமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரெண்டு மூணு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. நீ எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றியா வரும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமையை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். தொழில பெரிய ஆளா சாதிப்பீங்க. எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை எதுவுமே இருக்க நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் பாத்துங்க இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா உங்களுடைய கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். இனிமே நீங்க சாதிக்க பிறந்தவங்க, திருவாதிரையில பிறந்தவங்க சொந்த தொழில கால் வைக்கணும், இனிமே வைங்க. நீங்க பெரிய ஆள். ஆன்மீகத்துறை சூப்பரா இருக்கும், வெளிநாடு துறை சூப்பரா இருக்கும், வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க, சொந்த காலம் இருப்பீங்க, பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எல்லாமே பாருங்க. இந்த குரு பெயர்ச்சியால் உங்க வாழ்க்கையே மாறும் பாத்துங்க, உங்க தலையெழுத்தே மாறும். அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும், கெமிக்கல் துறை சூப்பரா இருக்கும், எல்லாமே நீங்க சாதிப்பீங்க பாருங்க. மருத்துவம்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்த புனர்பூச நட்சத்திரம் நீங்க சொல்லவே வேணாம், ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில. என்னென்ன கஷ்டம் பார்க்கணுமோ எல்லாமே பார்த்துட்டு இனிமே பார்க்க மாட்டீங்க. கஷ்டத்தை நீங்க ஓரம் கட்டி தூக்கி வச்சிருங்க. இனிமே இனிமே கஷ்டமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும், திருமணம் நடக்கும், படிப்பு கல்வியில அரசாங்க வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு பாருங்க வெளிநாடு போய் வெளியூர் போவீங்க, சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை தூக்கி வச்சு இப்ப பண்ணுங்க, சூப்பரான ஒரு அனுகூலம் இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே நீங்க தாங்க இனிமே கிங்கு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில, கஷ்டத்தை தூரத்தை வைங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே வெற்றியா வெற்றியா வரும். மெயினா மிதுன ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியால அறிவை மட்டும் நல்லா யூஸ் பண்ணுங்க, பெரிய ஆள் ஆகிறது நீங்களா தான் இருப்பீங்க. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.